Vanni Muthaiyan கட்டுக்குளம் மற்றும் அதனை அண்டிய நீரேந்து பகுதிகளில் சிக்கும் ராட்சத மீன்கள். மீனை சாதாரணமாக கையால் பிடித்து தோளில் சுமந்து செல்லும் மக்கள். வெள்ளத்தால் உடைக்கப்பட்ட குளத்தின் பகுதிகளை சீரமைக்கும் முயற்சியில் இராணுவத்தினரும் மக்களும் களத்தில். பல்லக்கு போன்று தோளில் சுமந்து செல்லப்படும் முச்சக்கர வண்டி வைரலாகும் காணொலி. நாடு முழுவதும் மீட்பு பணிகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வரும் நிலையில் முச்சக்கர வண்டியொன்று நகர முடியாத நிலையில் மீட்பு. உடனடியாக செயல்பட்ட மீட்பு பணியாளர்களான இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் பல்லக்கு சுமந்து செல்வது போன்று முச்சக்கர வண்டியினை நான்கு பக்கமும் தடைகளால் இணைத்து தூக்கிச் சென்றுள்ளனர். கல்பிட்டி முசல்பிட்டி பிரதேசத்தில் தண்ணீர் பக்கெட்டுக்குள் உயிரிழந்த நிலையில் ஒரு வயது குழந்தை மீட்பு. குறித்த குழந்தையினை காணவில்லை என பெற்றோர் தேடிய நிலையில் குளியலறையில் உள்ள சிறிய பக்கெட் ஒன்றுக்குள் இருந்து குழந்தை சடலமாக மீட்கப்பட்டுள்ளது.
பிள்ளைய பக்கமா வேலை செஞ்சிருந்துருங்க. போங்க போ. அல்லாவுக்கா யாரும் கையில.
நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை. தொடர்ந்து முப்பது நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கிறது. தகவலை உறுதிப்படுத்தியது நீர்ப்பாசன திணைக்களம். கலாஓயா நீர்ப்பாயும் பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. எனது பிள்ளை போலீஸ் நிலையத்தில் தாக்கப்பட்டமையால் தான் உயிரிழந்தார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் கதறி அழுத தாய். எனது பிள்ளைக்கு நடந்தது போன்று இனி வேறு பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. உயிரிழந்த சிறை கைதி ரினோஜனின் தாயார் மற்றும் சகோதரி தெரிவிப்பு.
நாங்கள் அவரை போய் பார்க்கக்குள்ள பார்க்க இயலாத நிலைமையில அவரை வச்சிருந்தவங்க. இப்படி ஒரு காலமும் எங்களோட தம்பிக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்து நாங்க அட்மிட் பண்ணி நாங்க செஞ்சதே இல்லை. ட்ரக்ஸ் பாவிச்சு தான் அவர் சுய சுயநினைவில் அற்று போனவர் என்று இவங்க சொன்னவங்க. இவங்க எந்த ஆதாரத்தை வச்சு இவர் ட்ரக்ஸ் பாவிச்சவர் என்று சொன்னவங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு சாதாரணமா ஒரு பைக்ல போக்குல குடிச்சிட்டு இப்படி வர்றவங்களையே இவங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் செக் பண்ணி அவர் ட்ரிங்க் பண்ணிருக்கிறேன்னு சொல்லி நடவடிக்கை எடு- எடுக்கிறவங்க. எனது தம்பி ட்ரக்ஸ் பாவிச்சு தான் சுயநினைவற்று போனவர் என்று எந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டே செக் பண்ணி வேற உடம்புல ட்ரக்ஸ் இருக்கண்டு இவங்க முடிவெடுத்தவங்க. முதல் அரெஸ்ட் பண்ணோடனே கேஸ் போட்டவங்களா? எங்களுக்கு வந்த தகவலின்படி இரண்டாம் தேதி வேற பிடிச்சிட்டு போனவங்க. இவங்க எந்த கேஸும் ஃபைல் பண்ணல. நல்லா கொண்டு போனவருக்கு சுயநினைவு இல்லாம ட்ரக்ஸ் போதையில தலையில அடிக்கிற அளவுக்கு ட்ரக்ஸ் போதை வாரத்துக்கு காரணம் என்ன? அப்ப அன்று இரவு அவர் ட்ரக்ஸ் எப்படி பாவிச்சவர்? பாவிச்சிருக்கேன்னு சொன்னா அன்று இரவு போலீசுக்குள்ள இவருக்கு ட்ரக்ஸ் கொடுத்தது யாரு? அவர் சுயினம் காரணமாக சாகல. எங்களுக்கு அவர் நாங்க இழந்த உறவு இழந்ததுதான், திரும்ப அவர் வரப்போறது இல்லை. ஆனா அவருக்கு நடந்தது இனி இனி யாருக்குமே நடக்க கூடாது. இப்படி ஒரு அநியாயம் யாருக்கும் நடக்க கூடாது.
வவுனியா செட்டிக்குளம் பிரதேச சபையின் வரவு செலவு திட்ட அமர்வில் குழப்பம். சபையில் உச்சம் தொட்டது வாய் சண்டை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் பாராபட்சம் என தெரிவித்து தவிசாளருக்கும் உப தவிசாளருக்கும் இடையில் சபையில் கடும் தர்க்கம். குறித்த வாய் தர்க்கம் தொடர்பில் உப தவிசாளர் கருத்து தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டம் மக்களுக்கு ஏற்ற வகையில் இன்னும் திருத்தி அமைக்க வேண்டும். இதற்கிடையில் குறிப்பிட்ட சபை உறுப்பினர் ஒருவர் இது என்ன சின்ன புள்ளத்தனமா இருக்கு என்று கேலி செய்துள்ளார். அதன் பின்னரே வாய்ச்சண்டை முற்றியது என்று குறிப்பிட்டுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நடமாடும் மருத்துவமனையை நிறுவியது ஜப்பான். சிலாபம் போலீஸ் மையத்தில் முழு வசதியுடன் சேவைகள் ஆரம்பம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை சிலாப மக்களும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களும் பயன்பெற முடியும்.
வணக்கம். நேற்று முன்தினம் நான்காம் தேதி முதல் ஜப்பான் நாட்டின் மருத்துவ சேவை குழு சிலாபம் போலீஸ் மைதான வளாகத்தில் மருத்துவ பரிசோதனைகளை தொடங்கியுள்ளது. உடல் நலக்குறைவு மற்றும் மருத்துவ ஆலோசனைகளுக்கு எம்மை நாடி வரவும். நன்றி.
நாட்டில் இன்னும் பல மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் சாத்தியம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிப்பு. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யலாம் என தெரிவிப்பு. மாத்தளை எல்கடுவ செம்புவத்தவில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை. தொன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேர் இடம்பெயர்வு. இடம்பெயர்ந்த மக்கள் செம்புவத்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைப்பு.
வவுனியாவில் விபத்தில் சிக்கிய இளைஞன் உயிரிழக்கும் தருவாயில் இரண்டு கிட்னிகளையும் தானமாக வழங்கிய நிகழ்ச்சி சம்பவம். இறந்த பின்னரும் இருவரை வாழ வைத்த ரவிராஜ் ராஜ்கிரண். விபத்தில் சிக்கிய ரவிராஜ் ராஜ்கிரண் தலையில் ஏற்பட்ட கடுமையான காயம் காரணமாக மயக்க நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை வழங்கிய நிலையில் மூளை செயலிழந்துள்ளது. இந்த இக்கட்டான நிலையிலும் அவரின் குடும்பத்தினர் அவரது இரண்டு சிறுநீரகங்களையும் தானம் செய்ய முன்வந்தமை அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன். விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். பத்தொன்பது அதற்கு அதற்கேற்ற வகையில் பத்தொன்பதாம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன்.